கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னு தெரில. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிகிட்டே இருக்கும். நம்ம கார்த்தியை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. எல்லா உண்மையும் நிரூபிச்சக்கு அப்புறமேட்டுக்கு, தம்பி என்னை மன்னிச்சிரு தம்பி, நான் கூட உன் மேலே வந்து சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயாவுக்கும் அந்த இடத்துல மகேஷுக்கும் தூக்கி வாரி போட்டது. கூடிய சீக்கிரம் வந்து சிவனாண்டி முகத்திலே கிழிச்ச மாதிரி கார்த்தி வந்து சும்மா இருக்க மாட்டான், அவன் நம்மளையும் வந்து வெளுத்தெடுத்துருவான், எல்லா உண்மையும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவான், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி மாயா மகேஷும் யோசிக்கும் போது மகேஷ் சொல்கிறாங்க, இந்த வம்பே வேணாம், கார்த்தி ஆல்ரெடி சொல்லியிருக்கான் நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவேனே, நம்ம மாட்டுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மகேஷ். உடனே வந்து அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம், இந்த கார்த்தியா மாயாவான்னு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்தோடனே அவங்க மாமா இருக்காங்களா ராஜராஜன், அவங்க வந்து விட்டு கொடுக்காம சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி போல் ஒரு தம்பியை பார்க்க முடியுமா, சொக்க தங்கமாச்சே, இந்த தம்பி மேலேயா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா கார்த்தி மாமா வந்து இப்பயே வந்து நீ ராஜாவோட பேரங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுவார் போல இருக்கே. ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுது, என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி மயில் வாகனமோ கார்த்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாமா கிட்ட சொல்லி வைப்பா. ஒன்று வந்து சந்திரகலாம் யோசிக்கிறாங்க, என்ன மாமா வர வர வந்து நீங்கள் கார்த்திக்கு இவ்வளோ ஆதரவாக வந்து பேசுகிறீங்களே, அது நான் சொல்கிறேன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பிளேட்டை வந்து திசை திருப்ப பார்க்குறாங்க. கார்த்தி மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சா, இன்னொன்று அவர் வேற வந்து சாட்சி சொல்லிட்டாரா, அதோட மனசில் வந்து பட்டிருக்கும்ல, இப்படிப்பட்ட நல்ல பையன் மேலே வந்து இப்படி பழி போட்டுட்டோமேனு, நம்மளும் ஒரு காரணமாக ஆகிட்டோமேனு, அதனால தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை மாமா அப்படின்னு சொன்னோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து மாமா உங்ககிட்ட வந்து தனியாக வந்து பேசணும், எப்போதும் என்கிட்ட எப்படி நடந்துப்பீங்களோ அதே மாதிரி நடந்துக்கங்க. புரியல மாப்பிள்ள, உங்கள் மேலே நான் எப்படி நடந்துக்கிட்டேன், இப்படி தானே நடந்துப்பேன். இல்லை சந்திரகலாக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து சந்தேகம் வருது, என் மேலே வந்து மரியாதை கொடுத்து பேசுகிறீங்க, நான் டிரைவராக இருக்கும்போது என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணீங்களோ அதே மாதிரி இருங்க மாமா, நீங்களாக வந்து காரியத்தை வந்து சொதப்பிடாதீங்க, மயில் வாகனம் கூட தேவலாம், நீங்கள் ஓவராக வந்து மரியாதை கொடுத்து பேசுகிறீங்க, எப்போதும் எப்படி நடந்துப்பீங்களோ அதே மாதிரி நடந்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே, என்ன மாப்பிள்ள என் கையை வேணால் கட்டி போட முடியும், ஆனால் நான் உளறிக்கிட்டே இருப்பேனே, அப்போனா எப்படி இருந்தாலும் வந்து எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ரேவதியோட வாழ்க்கையே வந்து வீணாயிடும். என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள, மகேஷும் மாயாவும் வந்து ரொம்ப மோசமானவங்கன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மயில் வாகனம் கார்த்தி சும்மானு இரு கார்த்தி, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவோன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, சொல்லு கார்த்தி, அப்போ தான் வந்து மாமாக்கும் எல்லா விஷயமும் தெரியும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல.
மகேஷும் மாயாவும் எப்படிப்பட்டவங்கன்னு நான் சொல்கிறேன். கல்யாண மண்டபத்தில் வந்து மல்லிகாவோட பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுல, அது பண்ணதே வந்து மாயா தான். என்னப்பா சொல்கிற? அது மட்டும் இல்லை, இதுக்கே கோவம் வருதே, அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட சம்மந்தம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லி வச்சிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல ராஜராஜன். மாயாவும் மகேஷும் இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்லை மாமா, இப்போதைக்கு பிரச்சனையெல்லாம் வந்து தீர்த்து வைக்கணும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், நானே சாமுண்டீஸ்வரிக்கிட்ட இப்பயே வந்து போய் சொல்லிட்டா. இப்படி அவசரப்பட்டு சொல்கிறதுனால 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. ஆல்ரெடி வந்து மயில் வாகனம் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி விடிய ஆதாரமாக எடுத்து கொடுத்தாப்புல. என்ன ஆச்சு பார்த்தீங்களா? காரியமே வந்து கெட்டு போச்சு. அதே மாதிரி தான் இப்பயும் நம்ம தோக்கக்கூடாது, இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கணும். அப்படி தோற்று போயிட்டா ரேவதியோட வாழ்க்கையே வந்து எதை நோக்கி போகும் தெரியாதுல்ல மாப்பிள்ளை. இது தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் சும்மா இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ராஜராஜன் அந்த இடத்துல. மாமா கோவப்பட்டோ இல்லை உணர்ச்சி வசப்பட்டோ இந்த விஷயத்தில் முடிவெடுத்தாலும் அது தப்பாக தான் கொண்டு போய் முடியும். நான் பார்த்துக்கிறேன் மாமா, என்ன நம்புறீங்களே? உங்களை நம்பாமல் நான் வேற யாரும் மாப்பிள்ள நம்ப போகிறேன்.